பாருங்க, கவர் சவுண்டு கேட்டால் போதும் மேலே ஏறிடுவா. எப்படி என் மேலே எப்படி ஏறி இருக்கான்னு பாரு. என்ன வேணும்? வேணுமா? ஆ, எப்போ கையில் புடுங்க வருதும்மா. குரங்கு இது, அப்படியே குரங்கு தான். குரங்கோட மோசம். இந்தா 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 காரச்சவங்க எப்படி எப்படி பாருங்க, திருடி ஆமாம் அடித்து புடுங்கி சாப்பிட்றா. கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஆகிப்போச்சு அவளுக்கு. இப்போ பாருங்க, முடிச்சுட்டு திருப்பி மேலே வருவா பாருங்க. கவர் சவுண்டே கேட்கக்கூடாதுங்க. கவர் சவுண்டு கேட்டால் மேலே ஏறிடுவா. ம், தலையை ஆட்டுவாங்க மேடம். ம், ஆட்டு ஆட்டு. பாருங்க இப்போ குரங்கு எப்படி எப்படி என்னாச்சு தெரியலையே குரங்குக்கு. மூக்கில் கீழ மாட்டி தொண்டையில் மாட்டிக்கிச்சா? ஏய் ஏய், தொண்டையில் மாட்டிக்கிச்சு போல. அவளுக்கா மாட்டும், அது ஊற வித்தது, தொண்டையில் மாட்டுறது. இப்போ வரும் பாருங்க. எப்படி எப்படி எப்படி? ஏ குரங்கு குரங்கு என்ன குரங்கு? சும்மா இரு, பயமாக இருக்கு, நகத்தை வச்சு கீறிடுவாளோ. நீ இரு, வரேன் தரேன் வா. இந்தா இந்தா இந்தா. வாங்கிட்ட ஃபைட் பண்ணலாம் தெம்புலாமா தாயே. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. மேடம் ஸ்நாக்ஸ்க்குன்னு அடிச்சு பிடுங்குவோம் அப்படியே.